Purandar books and Guides study material and practice manual ரெண்டு புத்தகமாக கொடுத்துருக்காங்க.
புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் கதை போல எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கொடுத்திருக்கிறாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள மெமரி டிப் கொடுத்திருக்காங்க. தேர்வுக்கு இதில் இருந்துதான் கேள்விகளே வரும். Purandar books and Guides.comல வாங்குங்க.
வணக்கம். கவின் ஆணவ படுகொலை தொடர்ச்சியாக பல வீடியோ இருக்குது, பல பேர் பேசியிருக்காங்க. அதில் முக்கியமாக இவர் பேசுகிறத நம்ம பார்த்தே ஆகணும். இவர் பேசுகிறத பார்த்தா தான் இங்கே இன்னும் மக்கள் எப்படி இருக்கிறாங்க, இங்கே இருக்கிற பெரும்பான்மையாக இப்படி தான் இருக்கிறாங்க நமக்கு புரியும். அவ்வளோ அருமையாக பேசியிருப்பார். அந்த ஆணவ கொலையில் ரொம்ப முக்கியமான வீடியோ இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்ததுக்கு அப்புறமாவது இவரை பார்த்ததுக்கு அப்புறமாவது யாராவது திருந்துவாங்களா? வாய்ப்பே கிடையாது. இவரை மாதிரி வேணால் ஆவாங்க. ஆஹா, நம்மளை மாரி ஒருத்தன் பேசுகிறாங்கல்ல, கரெக்டாக அதுக்கு லைக் போடுவாங்க, இல்லை கமெண்ட் பண்ணுவாங்க, இவர் கூட போய் சேருவாங்க. யாரும் மாற போகிறதில்ல. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்னும் இப்படி தான் இருக்கிறாங்கன்னு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
இந்த ஒரு படுகொலையை சுர்ஜித்து நிகழ்த்தி இருக்கிறாரு. இந்த படுகொலை நியாயப்படுத்த முடியாது. ஆனா ஆனா
நியாயப்படுத்த முடியாது, ஆனால் நியாயப்படுத்துவார். அதுக்கு தான் வந்தார். இந்த வீடியோவில் நியாயப்படுத்த முடியாது, நியாயப்படுத்த முடியாது சொல்லி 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 நியாயப்படுத்துறதுக்காகவே ஒரு வீடியோ, அதுக்காகவே இன்டர்வியூ, அதுக்காக தான் இவர் இருக்கார். ஒரு கொலை எப்படி நியாயப்படுத்துறது, அவங்க சைடில் எப்படி ஜாதி பெருமை பேசுறது, ஜாதி எவ்வளோ முக்கியம், இன்னும் மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றதை இவரை வச்சு இவர் பேசுறதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக பேசியிருப்பார்.
கரெக்ட் தானே?
என்னப்பா இப்படி பேசுகிற, இவருக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம், இவர் ஒரு ஆளை வச்சு எல்லாரும் ஜட்ஜ் பண்ணுறீங்களே. எல்லாருமே அப்படித்தான். இவர் ஒரு ஆளை வச்சு இல்லை, இங்கே இருக்கிற எல்லாரும் அப்படி தான். இவர் தெரிகிறாரு, மற்றவங்க தெரியல, அவ்வளோதான் வித்தியாசம். ஆமாம், நான் ஜாதி வெறி பிடிச்சவன், நான் மாறுறேன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. எங்க ஜாதி இல்லைங்க, இங்கே இப்போ எங்கெங்க இருக்குது? நீங்கள் தான் எல்லாம் சமமாயிட்டேன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் ஏன் ஜாதி இருக்குதுன்னு சொல்கிறீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க, படம் எடுக்காதீங்க, பேசாதீங்க, எல்லாம் சமமாயிட்டோம். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தோடு இருங்க, உங்கள் பொண்ணு அப்படி உங்கள் உள்ளே நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, நாங்கள் எங்கள் சைடு பார்க்குறோம், ஜாதியில் இல்லைங்க. அதான் இவர் பேசுறது. இவர் மட்டும் இல்லை, எல்லாரும். அப்புறம் சொல்லியிருக்கிறாரு,
ஆனா சுர்ஜித்தோட பார்வையில நீ ஏன் எங்க அக்காவை தொந்தரவு பண்ற, நான் தான் சொல்றேன்ல, நீ ஏன் கேட்கல அப்படின்னு ஒரு கோபத்துல
வந்துட்டாரா? நியாயப்படுத்தக்கூடாது, ஆனால் கோபத்தில். கோபம் என்ன கோபம்? அவன் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா, திருட்டானா, ஏதாவது வாழ்க்கை வாங்கிட்டானா, ஏதாவது துரோகம் பட்டானா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் கோபம் வரும். எதுக்கே கோபம் வருது? லவ் பண்ணியிருக்கான், நல்லா படிச்சிருக்கான் மனுஷன், கோல்டு மெடலிஸ்ட்டு, 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாப்புல. எல்லாத்தையும் மீறி அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஒரு பொண்ணும் பையனும் சம்மந்தப்பட்டது, அந்த பொண்ணுக்கு பிடிச்சிக்குதே, அதில் உங்களுக்கு ஏன் கோபம் வருது? கோபத்தில் பண்ணிட்டாரா? அந்த கோபம் எதுக்கே வருது அதை சொல்லுங்கள். ஏதோ கோபத்தில் பண்ணிட்டாராம், இல்லைன்னா
கரெக்ட் தானே?
எல்லா கோலையும் கோபத்தில் பண்ணுறது. அந்த கோபம் எதுக்கு? அந்த கோபத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது அதை பேசுங்க. கோபத்தில் பண்ணிட்டாராம்.
இது போன்ற மாற்று சமுதாயம், மாற்று ஜாதி, மாற்று மதம் சார்ந்து நடக்கக்கூடிய திருமணங்களை ஊக்குவிக்காதீங்கன்னு தானே நானும் சொல்றேன்.
மாற்று சமுதாயம், மாற்று மதம், மாற்று ஜாதியில் கல்யாணம் பண்ணாதீங்க, அதை ஊக்குவிக்காதீங்க. ஏன்னா அது பண்ணிங்கன்னா இதுவாகுதுங்க, வேற ஒரு சமுதாயத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க? இப்போ உங்களுக்கு ஒரு தலை, இன்னொரு சமுதாயத்தில் 2 தலை இருக்கும். உங்களுக்கு வந்து 1 இருக்கும், இன்னொரு சமுதாயத்தில் 2 இருக்கும். உங்களுக்கு வந்து 2 இருக்கும், இன்னொரு சமுதாயத்தில் 3 இருக்கும். நீங்கள் மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணுறது ஊக்கி வச்சிட்டிங்கன்னா இந்த 3 4 ஆகிடும், 2 என்ன ஆயிடுது? எல்லாரும் ஒன்று தான், எல்லாருக்கும் இருக்குது ஒன்று தானே. மாற்று சமுதாயம் அது வந்து அவங்களுக்கு வந்து சில விஷயம் வேறு, என்ன வேறு சொல்லவே முடியாது. சும்மா பெருமை தான், ஜாதி பெருமை தான், வேற என்ன? ஜாதி பெருமை நாங்கள் பாதுகாக்கணும். நீங்கள் மாற்று சமுதாயம், மாற்று ஜாதி, மாற்று மத கல்யாணத்தை ஊக்குவிக்காதீங்க. அது என்ன பண்ணுது? என்ன ஒன்றும் பண்ணல. எங்களுக்குள்ள ஜாதி வெறி அதை அடித்து உடைக்குது. மாற்று சமுதாயத்தில் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிங்கன்னா ஜாதி ஒழியுது. ஜாதி ஒழிஞ்சா இவங்களுக்கு பிரச்சனை, அது ஒழியக்கூடாது. அதை வச்சு தானே போட்டின்னுக்கிறாங்க. அது ஒழிஞ்சிச்சுன்னா எல்லாம் படிச்சிருவாங்க, எல்லாம் ஒன்றாயிடுவாங்க, இங்கே எல்லாம் மாறிடும். அது மாறினா இவங்களுக்கு பிரச்சனை.
சுபாஷினிக்கு கவினை பிடிச்சிருக்கு, கவினுக்கு சுபாஷினை பிடிச்சிருக்கு. கரெக்ட் தானே? கரெக்ட் தானே?
ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு, கரெக்டு தான். அப்புறம் ஏன் கொலை பண்ணாங்க? ஏன் கொலை பண்ணாங்க?
அவனோட அண்ணனோட பார்வையில நீ என் குடும்பத்து பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணாத, என் குடும்பத்து பிள்ளைய காதலிக்காதன்னு சொல்றான். அப்ப விட்டுட்டு போயிட வேண்டியதானே மற்ற தலைவர்கள்லாம்?
அவங்க அண்ணனோட பார்வையில் கல்யாணம் பண்ணாதீங்க, காதலிக்காதீங்கன்னு சொல்கிறான். நீ விட்டுட்டு போயிட வேண்டியது தானே. ஆமாம், அண்ணன் சொல்லிட்டா விட்டு போயிடணும். அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்து கரெக்டு தானே?
சுபாஷினிக்கு கவினை பிடிச்சிருக்கு, கவினுக்கு சுபாஷினை பிடிச்சிருக்கு. கரெக்ட் தானே?
அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அண்ணனோட பார்வையில் கல்யாணம் வேணாம், காதலிக்க கூடாது. ஏன்னா அண்ணனுக்கு பிடிக்கணும், பொண்ணுக்கு பிடிக்கக்கூடாது, அண்ணனுக்கு தான் பிடிக்கணும். ஏன்னா அண்ணன் தான் அங்கே போய் வாழ போகிறான். கல்யாணம் பண்ணிட்டு அண்ணன் தான் ஹனிமூன் போவான், அண்ணன் தான் கட்டி பிடிச்சி சுற்றுவான், அண்ணன் தான் புள்ள பெற்றுப்பான். ஏன்னா அண்ணனுக்கு தானே பிடிக்கணும்.
கரெக்ட் தானே?
ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு, கரெக்டு தான் இவரே சொல்கிறாரு. ஆனால் அண்ணனுக்கு பிடிக்கணும். பெற்றுக்கிறது அவன் தானே, அவன் தானே புள்ள பெக்க போகிறான், அவன் தானே 10 மாதம் சுமக்க போகிறான். அவன் தான் சொல்லணும். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு அண்ணனும் சொல்லணும். பொண்ணுக்கோ பையனுக்கோ பிடிக்கணும் அவசியம் இல்லை, அந்த பொண்ணோட அண்ணன் சொல்லணும் இல்லை.
ஒரு வார்த்தை அந்த கவின்குமார, எப்பா அந்த பிள்ளைங்க தான் வேண்டாங்கிறாங்க, அவங்க குடும்பத்துல இப்படி சொல்றாங்கல்ல, வேண்டாம்பா, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பெண்ணா பார்த்து நான் கட்டி வைக்கிற மாதிரி சொல்லிருக்கலாமே.
இதுக்கு அந்த நெறியாளர் கேட்ட கேள்வியை செவ்வில் ரெண்டு வச்ச மாதிரி இருந்துச்சு. என்ன கேட்டாருன்னா, அவங்க வீட்டில் சொல்லியிருக்கலாம்ல, சொல்லி வளர்த்துருக்கலாம்ல, ஜாதி பார்க்காத சுர்ஜித்து, நீ நல்லா படிக்கிற பையன், ஜாதி நம்மளை அழிச்சிரும், ஜாதி இந்த சமுதாயத்தை கேடு, எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு அவங்க வீட்டில் சொல்லி வளர்த்துருக்கலாம்ல. அது சொல்ல முடியாதுங்க. நாங்கள் ஏன் ஜாதி பார்க்காதன்னு சொல்லணும்ல, நாங்கள் ஏன் எல்லாம் ஒன்றுன்னு சொல்லணும், நாங்கள் ஏன் ஜாதி ஒழிக்கணும்? நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி நம்ம தகுதியாக நம்ம ரேஞ்சுக்கு இருக்கிற பொண்ணு லவ் பண்ணா, இல்லைன்னா அவங்க எதாவது பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் சொல்லணும்ல. நீங்கள் சொல்ல மாட்டீங்க உங்கள் வீட்டில் இதெல்லாம் தப்புடான்னு.
கரெக்ட் தானே?
அவங்க சொல்ல மாட்டாங்க. நம்ம மாற்றிக்கணுங்க. நீங்கள் அப்படியே இருக்கணும், காதலிக்கக்கூடாது. பொண்ணுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் காதலிக்கக்கூடாது, நல்லா படிச்சிருந்தாலும் காதலிக்கக்கூடாது, நல்ல லட்சத்தில் சம்பாதிச்சாலும் காதலிக்கக்கூடாது, எல்லா தகுதி இருந்தால் அந்த பொண்ணுக்கு பிடிச்சா நீ காதலிக்கவே கூடாது. காதல் எப்படி வரணும்? நீங்கள் சொந்தக்காரா, நீங்கள் ஜாதியா, அது கேட்டு கேட்டு காதல் வரணும். காலேஜில் வேலை செய்கிற இடத்துல எல்லாத்தையும் ஜாதி கேட்டணும். ஓ, நீங்கள் எந்த ஜாதியா, அப்போ நாங்கள் லவ் பண்ண மாட்டோம், லவ் பண்ணால் எங்களை கொன்றுவாங்க, அதனால் நாங்கள் கேட்டு கேட்டு தான் இல்லை. அப்படி தான் இருக்குது. மனுஷனா நீங்களா?
கொல்றது சரி.
சொல் பேச்சு கேட்காததுனாலோட விளைவுதான் இந்த படுகொலைங்க.
வீட்டில் பல முறை சொல்லியிருக்காங்க, லவ் பண்ணாதம்மா, விட்டுருமா விட்டுருமா. இவங்க கேட்கல, கவினும் கேட்கல, அந்த பொண்ணும் கேட்கல. அந்த சொல் பேச்சு கேட்காத விளைவு தான் இந்த கொலை. நீங்கள் சொல் பேச்சை கேட்கலங்க. நீங்கள் கேட்டிருந்தா தப்புல அவங்க மேலே தான். நீங்கள் சொல் பேச்சு கேட்கலாம், இப்படி தான் நடக்கும். போங்க, சொல் பேச்சு கேட்கலையா நாங்கள் கொன்னுடுவோம், நீங்கள் ஏற்றுக்குங்க, அப்படி தானே இருக்குது. என்ன சொல் பேச்சு கேட்கல? லவ் பண்ணுறது தனிப்பட்ட உரிமை. பொண்ணுக்கு பையனுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க இஷ்டத்துக்கு வாழறாங்க. உங்கள் சொல் பேச்சை ஏன் கேட்கணும்? ஏன் உங்கள் பேச்சு கேட்கணும்? புரியலையே. உங்கள் பேச்சு கேட்கணும்னா கொன்னுடுவீங்களா?
கொல்றது சரி.
சொல் பேச்சு கேட்காததுனாலோட விளைவுதான் இந்த படுகொலைங்க.
சொல் பேச்சு கேட்காதோட விளைவு இந்த மரணம். சொல் பேச்சு கேட்கணும், கையை கட்டின்னு கேட்கணும். ஐயா சொல்லுங்க ஐயா, நீங்கள் சொன்னால் கேட்டுருங்க. இன்னும் கையை கட்டிக்கின்னு சொல் பேச்சு கேளுங்க. ஒரு பையனும் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் சொந்தக்காரங்க, அப்பா அம்மா, அண்ணன் தம்பி எல்லா சொல் பேச்சும் நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்டால் தான் நீங்கள் உயிரோடு இருப்பீங்க. இல்லைன்னா அதோட விளைவாக இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் வந்து கொலை பண்ணுறாங்க.
கரெக்ட் தானே?
அந்த கொலைக்கு காரணம் நீங்கள் தான், சொல் பேச்சு கேட்காது. சூப்பர்.
அந்த பெண்ணோட பார்வையில நீங்க சொல்ற மாதிரி கவின்குமாரோட காதலை ஏற்றதாகவே இருக்கட்டும், குடும்பம் ஒத்துக்கலையே, குடும்பம் ஒத்துக்கலையே.
குடும்பம் ஒத்துக்கலையே, குடும்பம் ஒத்துக்கணுங்க. குடும்பம் ஒத்துக்கணும்னா இப்படி தான் கொலை நடக்கும்ல. குடும்பம் ஒத்துக்கணும். நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா அந்த பொண்ணுக்கு பிடிக்குதோ இல்லையோ அந்த குடும்பம் ஒத்துக்கணும். ஏன்னா குடும்பத்துக்கு கூட தான் நீங்கள் குடும்பம் நடத்த போகிறீங்க. பொண்ணு இப்படி தனியாக இருக்கும். அந்த அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அண்ணா, அவங்க தம்பி, அவங்க கூட மாப்பிள்ளை போயிடுவார். போயிட்டு குடும்பம் நடத்தி குடும்பத்தை விருத்தி பண்ணுவார். ஏன்னா அவங்க ஒத்துக்கணும்ல, குடும்பம் ஒத்துக்கணும். இதை விட கொடூரமாக கேவலமாக பேச தோணுது.
இல்ல நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பொருளாதாரம் எல்லா வகையிலும் இருக்குன்னு சொல்லி எவன் வீட்டு பிள்ளைய வேணாலும் இழுத்துட்டு போவேன், எவன் வீட்டு பிள்ளைய வேணாலும் இழுத்துட்டு போவேன்.
எனக்கு புரியல.
படிச்சிருந்தா பொருளாதாரம் இருந்தால் யார் வீட்டு பொண்ணோன்னு இழுத்துன்னு போயிடுவீங்களா? பொண்ணை இழுத்துன்னு போகிறாங்களா? பொண்ணு வரல, வீட்டில் பூந்து பொண்ணை கடத்தினா போகிறாங்க. அது என்ன பொண்ணை இழுத்துன்னு போகிறது? ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, ரெண்டு பேரும் வாழ போகிறாங்க. 18 வயசுக்கு மேலே அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. இன்னும் எத்தனை காலுக்கு இழுத்துன்னு போகிறாங்க, இழுத்துன்னு போகிறாங்க. எப்படி இழுத்துன்னு போக முடியும்? விருப்பம் இல்லாத பொண்ணை கூட்டின்னு போனால் தான் அது இழுத்துன்னு போகிறது. இல்லைன்னா அவங்க வாழ போகிறாங்க, காதலிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறாங்க. இழுத்துன்னு போகிறாங்களே. படிச்சிருக்கிற பொருளாதாரம் இருக்குது, நீ இழுத்துன்னு போக முடியாது. That means அவர் சொல்கிற மாதிரி நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்? ஏன்னா அவருக்கு பிடிக்கல, குடும்பத்துக்கு பிடிக்கல. வேணா குடும்பத்தோடு இழுத்துன்னு போ, ஒத்துக்க வச்சு. ஒத்துக்கலாம், கொலை பண்ணிட்டா இவர் சப்போர்ட் பண்ணுவார். அதுதான் இவரில் எல்லாரும் அப்படித்தான்.
கரெக்ட் தானே?
அந்த நெறியாளர் கரெக்டாக கேள்வி கேட்டார், அவரை இழுத்து நான் போனார்னு. அதுக்கு ஒரு பதில் சொல்லியிருப்பார்.
அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான், அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
ஓ ஓ.
அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு கொலை பண்ணிட்டாங்க. இழுத்துன்னு போயிடக்கூடாது இல்லை, அது ரொம்ப கொடூரம். அதனால தான் கொலை பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு கொலை பண்ணிட்டாங்களாம். ரொம்ப சாதாரணமாக சந்தோஷமாக ரிலாக்ஸாக சொல்கிறேன் என் மனுஷன். எப்பேற்பட்ட மனநிலை, என்ன கொடூரமான மனநிலை.
இழுத்துன்னு போயிடக்கூடாது, அது நடந்துடக்கூடாது. நடந்துச்சுன்னா கௌரவம் போயிடும்ல. கௌரவம்னா என்ன? இதுப்பா கௌரவம் தான் வயிற்றுல இருக்குது. அதான் சோறு போட்டால் செரித்து வர்றது, அதை வச்சு தான் வாழறாங்க. அது போயிடுச்சுன்னா சோறு இறங்காது, வயிறு செரிக்காது, காலைல வராது. கௌரவம் தான் எல்லாமே. அது போயிடும்ல, அதுக்காக தான் அது நடந்துடக்கூடாதுன்னு, அந்த கௌரவம் போயிடக்கூடாதுன்னு சோறு செரிக்கணும்னு இந்த மாதிரி பண்ணின்னு இருக்கிறாங்க.
சுர்ஜித் ஒரு ஆதங்கத்துல நம்ம வீட்டு பொண்ணு அவன் ஒருவேளை கூட்டிட்டு போயிட்டா, சுர்ஜித் ஒரு ஆதங்கத்துல நம்ம வீட்டு பொண்ணு அவன் ஒருவேளை கூட்டிட்டு போயிட்டா,
ஒரு ஆதங்கத்தில் பண்ணிட்டான்பா, ஆதங்கத்தில் கொலை பண்ணுவீங்க கரெக்டாக? ஆதங்கத்தில் பண்ணிட்டான்பா, ஆதங்கம் வந்துருச்சுன்னா எல்லாம் கொலை பண்ணுறாங்க. இழுத்துன்னு போயிட்டா, இழுத்துன்னு போயிட்டா அதான் என்ன? இழுத்துன்னு போயிட்டா, இழுத்துன்னு போயிட்டா வாழ போகிறாங்க. கவின் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சாரு, நல்லா படிச்சிருக்காரு, சூப்பராக வாழ்ந்துருப்பாங்க. அவங்க சூப்பராக வாழக்கூடாதுன்னு இப்படி பண்ணுது. ஆதங்கத்தில் சூப்பராக வாழ்ந்துட்டா ஆதங்கம் வந்துடும். அந்த ஆதங்கத்தில்
அந்த பொண்ணை பெத்து வளர்த்துட்டு ஒருத்தன் தட்டி தூக்கிட்டு போவான் பாருங்க, ஒருத்தன் தட்டி தூக்கிட்டு போவான் பாருங்க.
அந்த பொண்ணை பெற்று வளர்த்து ஒருத்தன் தட்டின்னு தூக்கின்னு போவான் பாருங்க. தட்டின்னு தூக்கின்னு போகிறான், தூக்கின்னு போகிறான், இழுத்துன்னு போகிறான். பொண்ணு லவ் பண்ணியிருக்கு, அவன் கூட கல்யாணம் பண்ணிக்க போகுது, வாழ்க்கை அமைச்சிக்கிறான். அதெல்லாம் இல்லை, தட்டின்னு தூக்கின்னு போயிடுவான். பொண்ணை பெற்று வளர்த்து நாங்கள் இப்படி வைப்போம், அப்படி தட்டி அப்படி தூக்கின்னு போயிடறான். என்னையா பேச்சு இது? பொண்ணு எப்படியா தட்டி தூக்கின்னு போக முடியும்? அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்குல்ல, பொண்ணுக்கு எதுக்கு பிடிக்கணும்? பொண்ணுக்கு பிடிச்சா அது தட்டின்னு தூக்கின்னு போகிறது. பொண்ணுக்கெல்லாம் பிடிக்கக்கூடாது. நாங்கள் சொல்லணும், தட்டாமல் தூக்காமல் ஒரு ஆள் நாங்கள் பார்ப்போம். வாடா நீ தட்டுவியா, தூக்க மாட்டல, நீ வா, நீ தான் கரெக்டு, நீ இப்போ அவங்க கூட குடும்பம் நடத்து. எனக்கு பிடிக்கலப்பான்னு அந்த பொண்ணு சொன்னிச்சுன்னா அதெல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் போயிட்டு ஒரு 2 தடவை போயிட்டு வந்தோம், நல்லா இது பண்ணா, அதனால் நீ அவங்க கூட இரு, ஏன்னா எங்களுக்கு பிடிச்சிருக்கு. குடும்பத்துக்கு பிடிக்கணும், பெற்று வளர்த்துருக்கோம்ல, எங்களுக்கு பிடிக்கணும், நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அப்படி நீ அவங்க கூட கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு விருப்பம் தான், உனக்கு ஏன் பிடிக்கணும், பொண்ணுக்கு ஏன் பிடிக்கணும்? இல்லை பொண்ணுக்கு பிடிச்சா அப்புறம் என்ன ஆகுறது? பொண்ணுக்கெல்லாம் பிடிக்கணும் அவசியமே இல்லை. பொண்ணு விருப்பம் யார் கேட்டா, பிடிக்குதோ பிடிக்கலையோ வீட்டில் சொல்கிறாங்க கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த வாழ்க்கை அமைச்சிக்கணும். சொந்த விருப்பு வெறுப்பு ஒரு பொண்ணுக்கு இருக்கக்கூடாது, எவனையும் காதலிக்கக்கூடாது, அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்கக்கூடாது. இவ்வளோ பேச்சு நடக்குது, இவ்வளோ ஆணவ கொலை நடக்குது. இதில் யாராவது பொண்ணோட விருப்பத்தை பற்றி பேசுனாங்களா? யாராவது ஒரு ஆள் ஒரு குடும்பம் தான் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு அதுதான் முக்கியம்னு முடிவு பண்ணால் இந்த கருமம் நடக்காது.
கரெக்ட் தானே?
பெண்ணுக்கு எதிரானதுங்க இந்த சாதி மதம் கருமம் கன்றாவி எல்லாம் பெண்ணுக்கு எதிரானது. ஒரு பெண்ணுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, ஒரு பெண்ணுக்கு சுயமாக சிந்திக்கிற எண்ணம் இருக்கவே கூடாது. அதுக்கு எதிராக இவங்க கட்டமைச்சிக்கிறதா இந்த ஜாதி மதம் குடும்பம் கருமம் கன்றாவி எல்லாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தா எல்லாமே பெண்ணுக்கு எதிரானது. யாராவது ஒரு ஆள் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சா எதுவுமே நடக்காது. பொண்ணுக்கு எங்கே பிடிக்கணும்? எங்களுக்கு பிடிக்கணும் இல்லை.
ஆனா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு சில வரைமுறைகளை பெரியவங்க அந்தந்த காலத்துல வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. பெரியவங்க அந்தந்த காலத்துல வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க.
அந்த பெரியவங்களை வகுத்தா தெரியும், வகு வகுன்னு வகுக்கணும். அவங்க தான் காரணம் இதுக்கெல்லாம். அந்த பெரியவங்க சொன்னது இவங்க அப்படியே கேட்குறாங்க. இவர் கூட பாருங்க இன்னும் கோமணம் தான் கட்டுறாங்க. ஏன்னா அந்த காலத்தை பெரியவங்க கோமணம் தானே கட்டினாங்க. அதுக்கு முன்னாடி பெரியவங்களாம் ஒன்றுமே போடலையே.
அப்போ அவங்க வகுத்ததை மீறிட்டீங்களா? என்னங்க நீங்கள் பெரியவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்க? என்னங்க ச்சே போங்க. பெரியவங்க சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தந்த சமுதாயத்துக்கு இந்தந்த குடும்பத்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குங்க. என்ன விதிமுறை?
கரெக்ட் தானே?
பெண்களுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, பெண்கள் சுதந்திரமாக இருக்கக்கூடாது, பெண்களுக்கு சுய அறிவு இருக்கக்கூடாது, பெண்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அதான் அந்த வகுத்து வச்ச கருமம் கன்றவி எல்லாமே அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். பெண்களுக்கு எதிரானது முடிஞ்சுது இல்லை? இல்லை இல்லை, குடும்பத்துக்குன்னு ஒரு இது இருக்குதுங்க. எது இருக்குது?
ஒரு திருமண சடங்கா இருக்கட்டும், ஒரு சம்பிரதாயங்களா இருக்கட்டும், ஒரு சாமி கும்பிட வழிபாடா இருக்கட்டும், ஒவ்வொன்று வகுத்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
திருமண சடங்கு. அந்த சடங்கு இருக்குதுங்க. இந்த சடங்கு இருந்தால் தான் புள்ள பிறக்கும், இல்லை புள்ளையே பிறக்காது. நீங்கள் வேணால் பாருங்கள், சடங்கு மாதிரி கல்யாணம் பண்ண யாரும் புள்ள பிறக்கல இல்லை, யாரும் சந்தோஷமா இல்லை. சடங்கு மாட்டா அந்த இனமே அழிஞ்சிருங்க. வேலைக்கு போனால் சம்பளம் வராது, ஒலையில் அரிசியை கொட்டினா அரிசி வேவாது, குழம்பு கொதிக்காது, உப்பு இனிக்கும், சர்க்கரை புளிக்கும். சாங்கியம் சடங்கு நீங்கள் ஃபாலோ பண்ணாதான் இதெல்லாம் சரியாக நடக்கும். சாமியை கும்பிட்றதுக்கு என்ன முறை? சாமியை கும்பிட்டு போக வேண்டியதுதான். நீங்கள் தான் சொல்கிறீங்க எல்லாமே சாமி தான், எல்லா சாமியும் ஒன்று தான்னு. அப்புறம் அதுக்கு என்ன முறை? ஜாதி வெறி, ஜாதி பெருமை, பெண் அடிமைத்தனம். இதை ஸ்ட்ரைட்டாக சொல்லக்கூடாது. அதுக்கு தான் சாங்கியம் சடங்கு, முன்னோர்கள், முண்டை கலப்பைகள், அவ்வளோதான்.
என் பிள்ளை கூட சுத்திக்கிட்டு அலையறான்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கும்போது அது குடும்பத்துக்கு உண்மையிலே அசிங்கமா இருக்குமா இருக்காதா? அது குடும்பத்துக்கு உண்மையிலே அசிங்கமா இருக்குமா இருக்காதா?
இதுக்கு அந்த நெறியாளரே கழுத்தில் அடிச்ச மாதிரி கேள்வி கேட்டிருப்பாரு. கொலை பண்ணுறது பெருமை, கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அசிங்கம். கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தா அசிங்கமாயிடுங்க, அதுக்கு பதில் நாங்கள் கொலை பண்ணிக்கிறோம். எப்படி தான் இப்படிலாம் பேசுகிறாங்களோ. கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அசிங்கமாக, கொலை பண்ணுறது பெருமை, பின்ன அதான் ஆணவ கொலை.
கரெக்ட் தானே?
இந்த மாதிரி தான் பேசியிருப்பாங்க எல்லாரும். சுற்றி சுற்றி சொந்தக்காரங்க, குடும்பத்தில் எல்லாம் இப்படி தான் பேசியிருப்பாங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனு ஓடி போயிட்டு அசிங்கண்டா, நம்ம குடும்பத்துக்கு இதுவும் இல்லை, அது அசிங்கம். எல்லாரும் இவரை மாதிரியே பேசி பேசி இதேமாரி பண்ணினே இருங்க. லவ் பண்ண, கல்யாணம் பண்ண, கொன்று குவிங்க. கேட்குறதுக்கு யார் இருக்கா? இன்னும் எத்தனை காலத்துக்கு, எத்தனை வருஷத்துக்கு?
ஜாதி தலைவர்கள் யார வேணாலும் நீ போய் காதலி, எவ்வளவு வேணாலும் நீ இழுத்துட்டு வா, எவனா வீட்டுல வேணாலும் இழுத்துட்டு வா, வசதி படைச்சவன் வீட்டை போய் இழுத்துட்டு வா அப்படின்னு பொதுத்தலங்கள்ல மேடை கிடைக்குங்கிறதுனால வீரவசனம் பேசக்கூடாது.
ஜாதி தலைவர்களாம் யார வேணா காதலி, யார வேணா இழுத்துன்னு வா. எங்கே சொல்லியிருக்காங்க, எப்போ சொன்னாங்க? யாரை வேணா காதலி, யாரை வேணா இழுத்துன்னு வானா? காதல்ன்றது தனிப்பட்ட விவகாரம்னா யாரா நீங்களா? காதல்ன்றது ரெண்டு பேர் சேர்றது, பொண்ணுக்கும் பிடிக்கணும் பையனுக்கும் பிடிக்கணும், அதுக்கு பேர் தான் காதல். இழுத்தெல்லாம் வர முடியாது. யாரை வேணா குறி வச்சா அந்த பொண்ணு வான்னா வந்துடாது. கொடூரமானவங்க நீங்கள்.
கரெக்ட் தானே?
எப்படியா பேசுறீங்க? யாரை வேணா காதலி, யாரை வேணா இழுத்துன்னு வா. பொண்ணுக்கு மனசு, பொண்ணு மனுஷனே கிடையாதா? பெண்களுக்கு பிடிக்கணும் பிடிக்கக்கூடாது அந்த எண்ணமே உங்களுக்கு கிடையாதா? ஒரு பையன் வான்னு கூட ஒரு பொண்ணு வந்துடுவாங்களா? அவனு பொண்ணு தானே, கல்லா தெரியலையே. பொண்ணுக்கு விருப்பு வெறுப்பு இருக்குது. அந்த பொண்ணுக்கு பிடிச்சாதான் போவா, கல்யாணம் பண்ணிப்பா, நல்லா இருப்பா.
பொண்ணு கூட்டா வந்துடும் அப்படிதான் நினச்சின்னுக்கிறாங்க. எந்த பொண்ணு கூட்டாலும் உடனே வந்துடும். எந்த ஜாதியில் யார் வேணா இப்பா கல்யாணம் பண்ணுப்பா, இழுத்துனுவாப்பா, வந்துரும்பா பொண்ணு. இல்லை வந்துடும் இல்லை பொண்ணுங்க.
அவங்க அப்பா அந்த வீடியோல என்ன சொல்றாரு? எங்க தலைவர் திருமாவளவன் வருவார் சொன்னாரா இல்லையா? ஜாதிய கண்ணோட்டத்தோட பாக்குறது யாரு?
அவங்க அப்பா திரும்ப வருவார்னு சொன்னது தாங்கிக்க முடியல இவங்களால. திரும்ப வரக்கூடாதுல்ல, யாரும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக போயிடக்கூடாதுல்ல. இல்லை சரி திரும்ப வர வேண்டாம், நீங்கள் போங்க, போய் நில்லுங்க, கூட நின்று அந்த வழக்காடி குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, இனிமேல் இந்த மாதிரி ஆணவ கொலை நடக்காதுன்னு வாக்குறுதி கொடுங்க. எங்கள் ஜாதியில் எங்கள் சொந்தக்காரில் நாங்கள் ஜாதியை பார்க்க மாட்டோம், யார் யாரை லவ் பண்ணாலும் முன்னே நின்று கல்யாணம் பண்ணி வைப்போம், பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருந்தா போதும் நீங்கள் சொல்லுங்கள்.
கரெக்ட் தானே?
திரும்ப வர்றாருன்றது இவங்களால தாங்கிக்க முடியல. அதுவும் அவர் வந்தாருன்னா இது ஜாதியாக பார்க்குறது யாரா? யார் ஜாதியாக பார்க்குறா? திரும்ப கூப்பிட்றாங்க, அப்போ அவங்க தான் ஜாதியாக பார்க்குறாங்க. ஏன்னா என்ன நடந்தது? சும்மா ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே அடிச்சுனாங்க. சாதி ஆணவ படுகொலை, ஜாதி மாதிரி லவ் பண்ணான்னு சொல்லிட்டு கொடூரமாக கொன்று இருக்காங்க. அவங்க ஜாதி பார்க்கலையா, இவங்க திரும்ப வருவார்னு சொன்னது அவங்க ஜாதி பார்க்குறதா? மனுஷன்லேயே சேர்த்துக்கலையா நீங்களா? கொடூரத்தின் உச்சம். என்னையா ஊர் இது, என்னையா மனுஷன் நீங்களா?
படுகொலைய பண்ணுன சுர்ஜித்து ஓடி ஒளியல, எதையும் மறைக்கல, நேரடியா என் வீட்டு பொண்ணு அந்த மாதிரி அத்து மீறி வாரான், நான் சொல்லி கேட்கல, கொலை பண்ணேன்னு சொல்லி ஆஜராயிருக்கான்.
கொலகாரன் ஓடி ஒளியில வீரங்க கொலகாரன், அவன் வீரத்தை பாராட்டுறாங்க. கொலகாரனுக்கு வீரம். வாங்க பேசலாம், வீட்டில் போய் பேசலாம், நீங்கள் வந்தால் தான் எங்கள் ஃபேமிலியில் தான் நடக்கும், நான் அடுத்து என் ஃப்யூச்சரை பார்க்க முடியும்னு பேசி ஏமாற்றி கூப்பிட்டு போனால் வீரன். அவன் ஓடி ஒளியில ஆஜராயிட்டானா. ஏன் ஒளியத்தான் சொல்லுவாங்களே, ஒளிஞ்சிருந்தா பிடிச்சிருக்க முடியாதுல்ல யாரும், வேறு வழி கிடையாது, ஆஜராகித்தான் ஆகணும். ஏன்னா எல்லாம் பிளான் பண்ணி பண்ணுது. கொலை பண்ணி ஆஜராகிடுங்கப்பா, இதானே பேசியிருக்கிறாங்க, இதானே பேசியிருப்பாங்க. ஓடி ஒளியிலையான் வீரனா, வீரம் பெருமை, நாங்கள் அது நாங்கள் இது. செத்தவனை பற்றி ஒரு வருத்தமோ ஒரு குற்ற உணர்ச்சியோ கொஞ்சம் நஞ்சம் ஒரு மனசில் ஈரம் கூட இல்லையா? கொன்னவன் ஓடி ஒளியாத வீரன் ஆஜராயிட்டான். செத்தவன் தப்பு பண்ணிட்டான். என்ன பண்ணிட்டான்? இந்த நாட்டில் பிறந்து தப்பு பண்ணிட்டான்.
கரெக்ட் தானே?